வணக்கம். திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை. குறள்கள் நூற்றி ஐம்பத்தி மூன்று, நூற்றி ஐம்பத்தி நான்கு. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவாப் பொறை. வறுமையுள் வறுமையாவது விருந்தினரைப் பேணாமல் நீங்குதல். அதுபோல வல்லமையுள் வல்லமையாவது அறியாமையால் தீங்கு செய்தவரைப் பொறுத்தல் என்பதாகும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒருவன் நற்குணங்கள் நிறைந்திருக்கும் நிலையிலிருந்து நீங்காதிருத்தலை விரும்புவானாயின் அவன் பொறையுடைமையைப் போற்றிப் பாதுகாத்தல் வேண்டும். நன்றி.